Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் 20% இடஒதுக்கீட்டை பிரித்தது CV Shanmugam சட்டத்துறை அமைச்சரும் தமிழக முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் செய்தது மிகப்பெரிய சமூக அநீதி. ஆண்டி பண்டாரம், ஜங்கம், முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர் உட்பட, ஊராளி கவுண்டர் உட்பட, வலையர் உட்பட பல சமூகங்களுக்கு, இவங்க எல்லாம் 10% இருக்கிறாங்க தமிழ் மண்ணில். இந்த சமூகங்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான கட்சிகளோட கூட்டணி இல்லை, நாங்களே ஆட்சிக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சீமான் மாதிரி சொல்ல தயாரா? டாக்டர் ஐயாவோட அந்த போராட்டம் நியாயமானதுன்னு அன்னைக்கு சொல்லி அவர் கூட நான் நின்னவன் தான். அந்த போராட்டத்தை ஒரு காமெடி போராட்டமாட்டு ஆக்குனது மக்கள் திலகம் எம்ஜிஆர். வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை போட்டது ஐயா மூப்பனார். கலைஞர் கொடுத்ததும் சரிதான், பிரித்தது சரிதான். ஆனால் அரசியல் அரங்கத்துக்குள்ள அதில் டாக்டர் ராமதாஸ் கிட்ட அழுகுன மாம்பழத்தை கொடுத்துட்டாருன்னு கலைஞர் ஏமாந்தார். தந்தை பெரியார் குறைச்சி மதிப்பிடலை, ஐயா வீரமணியும் குறைச்சி மதிப்பிடலை. ரெண்டு தலைவர்களும் பதவி இல்லாமல் மக்களுக்கு தொண்டாடக்கூடிய தலைவர்கள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. எந்த இடத்துலையும் அதை நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடியவன். இங்கே கருத்துருவாக்கம் பண்ண ஐயா வீரமணிக்கு இடத்த பின்தள்ளிக்கிட்டு ஜெயலலிதா இடத்த முன்னுக்கு கொண்டு வரீங்களேங்க போதுதான் காமராஜருக்கு இடத்த நான் அதில் பதிவு பண்ணுறேன். எடப்பாடி பழனிசாமிக்கும் எதிர்கட்சி தலைவராக வரணும்னா பாமக தேவை. பாமக இல்லைன்னா அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவியே நிற்காது. எம்பிசியில் மட்டும் நீங்கள் டிங்கரிங் பண்ணவங்க பிசியில் யாரை காப்பாத்துறதுக்கு நீங்கள் கை வைக்கல, பிசியில் ஏன் சரி பண்ணல, பிசியை ஏன் எடப்பாடி பழனிசாமியும் CV சண்முகமும் சரி பண்ணல? யார்கிட்டையும் எங்கேயும் எந்த டிவிலையும் வாதத்துக்கு தயார். உண்மையும் நேர்மையும் நியாயம் நம்ம இருந்தா எதை கண்டும் பயப்படாண்டாம். பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அகில இந்திய அளவில் மிக முக்கியமானவராக இருக்கிறாரு. என்னைக்கு மோடி அந்த பாரசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸ்ன்னு சொன்னாரோ அன்னைக்கே வந்து ராகுல் காந்தி வந்து திமுக போராட்டம், கனிமொழி இருந்தாங்க, மாணவரணி போராட்டமாக ஏதோ ஒரு சமீபத்தில் நடந்த போராட்டம், UGC சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டத்துக்கு ராகுல் காந்தி அகிலேஷ் யாதவ் வந்து உட்கார்ந்துருந்தாங்க.
ஆமா, எஸ்.
So matter ends there.
அப்படின்னா நீங்க செங்கோட்டையன் அவர்களே வந்து பிஜேபியோட ஒரு குரல்னு சொல்ல வரீங்களா? நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
அது தானே நடக்குது. எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு செங்கோட்டையனை பிஜேபி பயன்படுத்தும். எடப்பாடியை மூணாவது தள்ளிட்டாலே போதுங்கிறதான் டெல்லிக்கு எதிர்பார்ப்பு. எடப்பாடியை வீக்கன் பண்ணக்கூடிய அந்த அரசியல் தான் மோடி முடிவெடுத்துட்டாரு, அதுதான் நடக்குது.
இப்போ அண்மையில் இன்னொரு சம்பவத்தை நம்ம பார்த்துருந்தோம். வள்ளுவர் கோட்டத்தில் டாக்டர் அன்புமணி தலைமையில் வந்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பை மு.க. ஸ்டாலின் நடத்தணும் அப்படின்னு சொல்லி. அதில் ரெண்டு விஷயத்தை நான் கவனிக்க முடிஞ்சது அவருடைய பேச்சில். இரண்டு பேரையும் அவர் பாராட்டுகிறார். ஒருவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், இன்னொருவர் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டு பேரையும் பாராட்டுறார் டாக்டர் அன்புமணி. யாரை வெய்கிறாருன்னா முதலமைச்சர் அவர்களை வந்து தொடர்ந்து போய் பேசுறார் சட்டமன்றத்தில் சொல்லி பேசுறாரு. ஜி.கே. மணி போய் எடப்பாடியை மீட் பண்றாரு. அப்போ டுவர்ட்ஸ் ஏடிஎம்கே வந்து பாமக போறான்னு எடுத்துக்கலாமா இன்றைய சூழல்ல?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடி பழனிசாமியும் சி.வி. சண்முகம் செய்தது மிகப்பெரிய சமூக அநீதி, சமூக நீதி சூறையாடல். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் 20% இடஒதுக்கீட்டை பிரித்தது சி.வி. சண்முகம் சட்டத்துறை அமைச்சரும் தமிழக முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் செய்தது மிகப்பெரிய சமூக அநீதி, மிகப்பெரிய சமூக நீதி சூறையாடல். வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டோ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர் உட்பட, ஊராளி கவுண்டர் உட்பட, வலையர் உட்பட பல சமூகங்களுக்கு, இவங்க எல்லாம் 10% இருக்கிறாங்க தமிழ் மண்ணில். இந்த சமூகங்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம். இதை தமிழ் மண்ணில் நான் ஒருத்தன் தான் கேட்டுட்டு இருக்கிறேன். தந்தை பெரியார் மண் அது இதுன்னு சொல்லக்கூடியவங்க, திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடியவங்க வெக்கி தலைகுனியணும். ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு RSS பின்னணியில் வந்த தாணுலிங்க நாடார் தொண்டனுக்குள்ள துணிச்சலும் நியாயமும், துணிச்சல் கூட இல்லை, நியாய உணர்வு வேணும். நியாய உணர்வு இல்லை. எடப்பாடி பழனிசாமியையும் சி.வி. சண்முகத்தையும் குற்றஞ்சாட்டி இந்த சமூகங்களுக்கு அநீதி இழைச்சதாட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம செய்தது மிகப்பெரிய தவறுங்கிறத நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதே அன்புமணி ராமதாஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான கட்சிகளோட கூட்டணி இல்லை, நாங்களே ஆட்சிக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு சீமான் மாதிரி சொல்ல தயாரா? சீமான் அதான சொல்றாரு, திமுக அண்ணா திமுக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாங்க, நான் நடத்தல.
எடுக்காது, பிஜேபி எடுக்காது.
எம்ஜிஆர் வந்து வன்னியரோட வீரம் செறிந்த போராட்டத்தை, எஸ் வன்னியரோட வீரம் செறிந்த போராட்டத்தை, அன்னைக்குள்ள டாக்டர் ராமதாஸ் போராட்டத்தை நான் ஆதரித்தேன். என்னைக்கும் நான் அது நியாயம்னு சொல்லுவேன். ஏன்னா வெள்ளாள கவுண்டரையும் நாடாரையும் பிசிக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டு எல்லா நாயுடு தரப்பு பிசிக்குள்ளே கொண்டு வந்துட்டு வன்னியர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் போது டாக்டர் ஐயாவோட அந்த போராட்டம் நியாயமானதுன்னு அன்னைக்கு சொல்லி அவர் கூட நான் நின்னவன் தான். அந்த போராட்டத்தை ஒரு காமெடி போராட்டமாட்டு ஆக்குனது மக்கள் திலகம் எம்ஜிஆர். வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை போட்டது ஐயா மூப்பனார், காங்கிரஸ்காரரு. அவர் வந்து அந்த கவர்னர் ஆட்சியில் அலெக்சாண்டரை வற்புறுத்தி வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை போட்டார் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு. கலைஞர் வந்ததும் அதை அபாலிஷ் பண்ணிக்கிட்டு பாமகவுக்கு 20% இடஒதுக்கீடை பிரமலைக்கள்ளர், மறவர், இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த வண்ணார் நாவிதர் எல்லாத்தையும் சேர்த்து தான் கொடுத்தாரு. கலைஞர் கொடுத்ததும் சரிதான், பிரித்தது சரிதான். ஆனால் அரசியல் அரங்கத்துக்குள்ள அதில் டாக்டர் ராமதாஸ் கிட்ட அழுகுன மாம்பழத்தை கொடுத்துட்டாருன்னு கலைஞர் ஏமாந்தார். இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுத்திருந்தா யாருக்கு மன வருத்தம் வந்திருக்காது இல்லையா?
எஸ்,
வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை யார் எடுத்தா? யார் எடுத்தா வெங்கடகிருஷ்ணன் கமிஷனை? அதை பற்றி ஜெயலலிதா என்ன பேசுனாங்க? அதுக்கு பிறகு ஜெயலலிதா பல ஜாதிகளை எம்பிசில எல்லாம் சேர்த்தாங்க.
இது 69% இடஒதுக்கீடு அவங்க தானே வாங்கி கொடுத்தாங்க. அதுல நம்ம விட்டு கொடுத்த முடியாதுல்ல ஜெயலலிதா அம்மையார.
கண்டிப்பா அவங்க தான் கொடுத்தாங்க, அவங்க அதிகாரம் தான் கொடுத்தது. முதல் அரசியல் சட்ட திருத்தம் யார் கொண்டு வந்தா? அப்போ 69% இடஒதுக்கீடு ஜெயலலிதாவுக்கு அதிகாரம் தான் கொண்டு வந்தோம்னா முதல் அரசியல் சட்ட திருத்தம் யார் கொண்டு வந்தா? யார் கொண்டு வந்தா?
யாருங்க கொண்டு வந்தா? தமிழ்நாடு காங்கிரஸை தன் கைக்குள்ள வச்சிருந்த காந்தி கிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணி காந்தியை தன்னுக்கிட்ட வருத்தம் தெரிவிக்க வச்ச வரதராஜ நாயுடு மூலமா பண்ண காமராஜுக்கு அரசியல் அதிகாரம் கொண்டு வந்தது. நீங்க 69% ஜெயலலிதா ஜெயலலிதா, அப்போ 69% வீரமணி கொண்டு வந்தாருன்னுங்க. எனக்கு வீரமணிக்கு ஒரு நியாயம், தந்தை பெரியாருக்கு ஒரு நியாயமா? தந்தை பெரியாரை குறைச்சி மதிப்பிடலை, ஐயா வீரமணியும் குறைச்சி மதிப்பிடலை. ரெண்டு தலைவர்களும் பதவி இல்லாம மக்களுக்கு தொண்டாடக்கூடிய தலைவர்கள்ங்கிறதுல மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. எந்த இடத்துலையும் அதை நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடியவன். நீங்க 69% ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தாதான் 40 சீட்டு கிடைக்கும்னு மூப்பனாரும் வாழப்பாடி ராமமூர்த்தியும் நரசிம்மராவ்ட்ட சொல்லி அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்குதுன்னா ஜெயலலிதாவுக்கு அதிகாரத்தால, காமராஜருக்கு அதிகாரம் தானே ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது, முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கு வன்னியர்கள் இந்த முன்னேற்றத்துக்கு காமராஜ் தானே காரணம்.
உண்மைதான்.
வன்னியர்கள் நன்றி உணர்வோடு அதை சொல்லணும் இல்லையா? முக்குலத்தோரின் இந்த முன்னேற்றத்துக்கு காமராஜ் தானே காரணம், முக்குலத்தோர் நன்றி உணர்வோடு அதை சொல்லணும் இல்லையா? கொங்கு வேளாளர்கள் கலைஞரால 74க்குள்ள வந்தாலும் காமராஜால கொண்டு வந்த அந்த ஓபிசி தானே கொங்கு வேளாளருக்கு லாபத்தை கொடுத்துருக்குது. நாடார்களை வந்து 51 நாடார்கள் இல்லைனாலும் ஒரு 13 வருஷத்துக்கு பிறகு காமராஜால தானே நாடார்கள் இந்த ஓபிசிக்குள்ள வராங்க. அப்ப நீங்க 69% ஜெயலலிதான்னு எல்லாம் பெருமையா பேசும்போது முதல் அரசியல் சட்ட திருத்தமும் அரசியல் இல்லாத தந்தை பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணினாலும் தமிழ்நாட்டின் அரசியலை தன் கண்ட்ரோல்ல விரல் நுனியில வச்சிருந்த காந்தி கிட்டேயே போர் பாலிட்டிக்ஸ் பண்ண காமராஜ் தாங்கிறதை நீங்க சொல்லணுமா இல்லையா?
இல்லை, காமராஜரை நிராகரிக்கலையே, எதுவும் மட்டம் படுத்தியோ அல்லது மலினப்படுத்தியோ பேசலையே, அவங்க தொடவே இல்லைன்றதுனால தவறு
நான் ரஜினிகாந்த மையமா வச்சு பேசணும் பிறகுதான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர்னு சட்டசபையில் பதிவு பண்ணியிருக்காரு. அதற்கு நான் என் மனமார்ந்த நன்றியை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். அதற்கு பிறகு கலைஞர் எவ்வளவு வருஷம் அரசியல் பண்ணாங்க, ஜெயலலிதா எவ்வளவு வருஷம் அரசியல் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு பேரும் யாராவது முதல் அரசியல் சட்ட திருத்தத்துக்கு காரணம் காமராஜ்னு எந்த இடத்துலயாவது பேசியிருக்காங்களா? அப்படி கலைஞரும் புரட்சி தலைவர் இருட்டடிப்பு பண்ண உடனே அண்ணன் ரஜினிகாந்தை வச்சு அல்லது மோடி மூலமா நான் பதிவு பண்ணிடுவோங்கிற சூழ்நிலையில மு.க. ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காருன்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பெருந்தன்மையும் உண்மையை சொன்ன தன்மையும் அவரை நான் மனதார பாராட்டுறேன். நான் சொல்றது உண்மைங்கிறதுல நீங்க 69 ஜெயலலிதான்னா இதுல காமராஜருக்கு இடத்த வந்து அதிகாரத்துக்குரிய இடத்த வந்து மறுத்துருவீங்க, கருத்துருவாக்கம் பண்ணவருக்கு இடத்த வந்து அங்கே முன்னிலைப்படுத்துவீங்க, இங்க கருத்துருவாக்கம் பண்ண ஐயா வீரமணிக்கு இடத்த பின்தள்ளிக்கிட்டு ஜெயலலிதா இடத்த முன்னுக்கு கொண்டு வருவீங்களே. போதுதான் காமராஜருக்கு இடத்த நான் அதில் பதிவு பண்றேன். இது உண்மை, 100% இது உண்மை.
இல்லை. அப்ப இந்த அதான் எதுக்காக கேட்க வந்தேன்னா, இப்ப இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதன் மூலமாக அதிமுகவின் பக்கம் நகருகிறதா பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற கேள்வி எழுகிறது இல்லையா?
நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய ஆப்ஷன் அதிமுக தான்.
பிஜேபி அப்போ கழட்டி விடுறாங்களா?
கலட்டி ஒன்று விட மாட்டாங்க. பிஜேபி ஆப்ஷனை விட்டுக்கிட்டு ஒன்று அதிமுக பக்கம் போகல. பிஜேபியில அவங்க தோத்துட்டாங்க, அதிமுகவிலையும் தோத்தாங்க. இப்ப அர்த்மெட்டிக்கலி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து கணேஷ்குமார், GK மணி எல்லாருமே வந்து அதிமுக கூட்டணியை விரும்புறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பேசுறேன், பாலு நண்பர் பாலு எல்லாருமே விரும்புறாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா என்டிஏ விட்டுக்கிட்டு அங்க போய் உடனே பேரம் பேசுவாங்கன்னு நான் நினைக்கல. இப்ப என்டிஏல இருக்காங்க, எங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்குன்னு காட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் எதிர்கட்சி தலைவரா வரணும்னா பாமக தேவை. பாமக இல்லைன்னா அவருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவியே நிற்காது. இது வந்து ஊடகத்துல ஆ ஊனி பேசக்கூடிய என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், பாமக இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர் பதவியை ததிகுணத்தம் போட்டுரும் எடப்பாடி பழனிசாமிக்கு. அவரால் சீட் கன்வெர்ட்டிங் பண்ணி கொடுக்க முடியும்னா பாமகவுக்கும் வேல்முருகனுக்கு தான் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அவருக்கு பாமக பெரிய அளவில் தேவை. மற்றபடி அவர் தோத்தவர் தான். 2024 ஒன்றும் மக்களவை தேர்தல் மாதிரி நடக்கல, சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்தது. ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் நடந்தது, ராகுலை முன்னிறுத்தி நடத்தல. ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேறன்னு சொன்னவன் நான் தான், நான் மறுக்க வரல. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவிலும் வந்து அந்த வாக்கு சதவீதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 38% நீங்கள் சேலத்தில் எடுத்திருக்காரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு, ஐயாவோட தனிப்பட்ட செல்வாக்கு, வன்னியருக்கு 10.5 கொடுத்தது, எல்லாம் சேர்ந்து 38% கொடுக்குது. விழுப்புரத்தில் 36 எடுக்கிறாரு, சிதம்பரத்தில் 35 எடுக்கிறாருன்னா அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு 10.5, வன்னியர்களின் ஆதரவு, லோக்கல் வன்னியர் லீடர்ஸு எல்லாம் வந்து அந்த இதை கொடுக்குது. நாமக்கல் கள்ளக்குறிச்சியில் 38 40 எடுக்கிறாருன்னா அதுவும் இந்த கான்செப்ட் இருக்குது. இதே ஐயா வந்து திருநெல்வேலியில் 8% தான் எடுக்கிறாரு, தூத்துக்குடியில் 15 டெபாசிட் போகுது, கன்னியாகுமரியில் 4, போலரைசேஷனில் கன்னியாகுமரியில் 4% நாம் தமிழரும் கீழே போன அதிமுக இங்கே வந்து 23% எப்படி தருமபுரியில் போலரைசேஷனில் எடுத்திருக்குது. எல்லாம் 10 புள்ளி செய்த மாயம், 10.5 செய்த மாயம்.
ஓகே,
ஆனால் 10.5க்கு எதிர்ப்பும் இருக்குது. இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அதை பிரித்தது தப்புங்கிறத உறுதியாக சொல்கிறேன். அதே மாதிரி எம்பிசியில் மட்டும் நீங்கள் டிங்கரிங் பண்ணவங்க பிசியில் யாரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கை வைக்கல, பிசியில் ஏன் சரி பண்ணல, பிசியை ஏன் எடப்பாடி பழனிசாமியும் சிவி சண்முகமும் சரி பண்ணல, யாருக்கு பயம், யாரை கண்டு மறண்டீங்க? அப்போ நீங்கள் பிசியில் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, ஏன் தஞ்சாவூர் கள்ளர் உட்பட இவ்வளவு சமூகங்களுக்கு பிசியில் அநீதி பண்ணியிருக்கீங்க. யார்கிட்டையும் எங்கேயும் எந்த டிவிலையும் வாதத்துக்கு தயார். உண்மையும் நேர்மையும் நியாயம் நம்ம இருந்தா எதை கண்டும் பயப்படாண்டாம். பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, if justice is on your side you need not blink at any point of time, certainly you win the war. நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க, இதை நான் சொல்றேன். அப்போ இதெல்லாம் ஏன் அன்புமணி கேட்கல? அவங்களுக்கு அவங்க இஷ்யூ தான் முக்கியம், தப்பு இல்லை. அவங்க அவங்க இஷ்யூல தான் நிற்கிறாங்க. பொது இஷ்யூ மாதிரி சொல்லுவாங்க, வன்னியர் இஷ்யூ தான் நிற்பாங்க. வன்னியருக்கு அவங்க உறுதியானவங்க தான், நான் மறுக்க வரல. இப்போ அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்னா ஓகே, வரவேற்கத்தக்க இஷ்யூ தான். இதை மையமாக வச்சு அவங்க கூட்டணியை முடிவு பண்ணுவாங்களா? மதுவிலக்க மையமாக வச்சு கூட்டணியை முடிவு பண்ணுவாங்களா? இல்லை. கணேஷ்குமாரே ஆனஸ்டா அதில் பேசினார். அவங்களுக்கு எது பெஸ்ட் ஆப்ஷனோ அதுக்கு போவாங்க. ஸோ அதிமுக தான் பெஸ்ட் ஆப்ஷன் நினச்சி அதிமுக கூட அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கெல்லாம் படாத பாடுபட்டவங்க 2024 1000 பேர் இருக்காங்க. அந்த 1000 பேருக்கும் அல்வா கொடுத்துக்கிட்டு என்டிஏக்குள்ள தானே ஐயா வந்தார். அப்போ 2026 பிப்ரவரியில் தான் தெரியும் ஐயா எந்த பக்கம் நிற்கிறாருன்னு. எடப்பாடிக்கு எதிர்கட்சி தலைவர் ஆகணும்னா பாமக வேணும். என்டிஏக்கு பாமக இல்லைன்னா வட தமிழகத்தில் இன்னும் ஒரு விஷயமும் எனக்கு இப்போவே சொல்ல விரும்பல, உன்னை உடச்சி பேசணும்னா நான் சொல்லிடுறேன்.
தயவுசெய்து சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இன்னும் ஒரு தரப்பு ஓட்டு அப்படியே என்டிஏக்கு பாமக வேணும், அது இல்லைன்னா என்டிஏ வந்து வட தமிழகத்தில் தாக்கு பிடிக்க முடியாது.
குறிப்பா நீங்க இந்த வாரத்தில் சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி அப்போசிஷன் லீடரா வரணும்னாலே பிஎம்கே வேணும்பா அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்றீங்க. ஏன் அவர் சிஎம் ஆக முடியாதா? ஏன் அதிமுக ஜெயிக்க முடியாதா?
அப்போ
எதனால திமுக தான் மீண்டும் வரும்ன்றதை மறைமுகமா சொல்றீங்க?
ஏன் ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏக்கும் அதிமுக அணிக்கும் மோதினதில் தென் மாவட்டத்தில் ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏ தான் வந்திருக்காங்க, மேற்கு மாவட்டத்தில் ரெண்டாவது இடத்துக்கு என்டிஏ தான் வந்திருக்காங்க, மத்திய சென்னை தென் சென்னையில் ரெண்டாவது வந்திருக்காங்க. வன்னியர் பெல்ட்டில் தான் அவர் பாமக இல்லாமலே அவர் வந்திருக்கார்.
ஒத்துக்கிறேன். ஆமா ஆமா,
பாமக இல்லாமலே ஐயா வந்திருக்கிறாரு. பாமக இல்லாமலே ஐயா வந்திருக்காரு, நான் மறுக்க வரல. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் கோட்டை விட்டுருக்காரு ஐயா. அதில் சீமான் ஒரு அடி வாங்குவார், அரசியல் ரீதியாக ஒரு அடி சீமான்ட்ட ஐயா வாங்குவார். இந்த சூழ்நிலையில் ஐயா ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கே தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் சிட்டிலையும் திணறணுமே. அப்போ ரெண்டாவது இடத்துக்கான ஒரு போட்டி இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள நீங்கள் எப்படி அவரை வந்து டக்குன்னு முதல் இடத்துக்கு வந்துடுவாருன்னு சொல்ல முடியும்?
திமுக அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே காரணத்தினால தான் இவங்க தோத்துக்கிட்டு இருக்காங்க அப்போ, இல்லையா?
திமுக அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் 47 எடுத்திருக்காங்க. ஸோ 67 காமராஜுக்கு வந்து 5-6% ஓட்டு தான் டவுன் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு ஒன்று ஸ்டாலினுக்கு இன்னைக்கு இல்லை. காமராஜுக்கு அன்னைக்கு இருந்த இந்திய எதிர்ப்பில் உள்ள எதிர்ப்பு, உணவு பற்றாக்குறையில் உள்ள எதிர்ப்பு, எம்ஜிஆர் துப்பாக்கி சூட்டில் உள்ள எதிர்ப்பு, ஒரு பேக்வர்டு கிளாஸ் லீடர் வந்து 2 அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் command பண்ணக்கூடிய அளவுக்கு is commanded all the லீடர்ஸ்ன்னு அர்ஜுன் ராம் மேக்வாலே சொல்லுவார். அந்த அளவுக்கு இமேஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும்போது உள்ள நெகட்டிவ் போலரைசேஷன், சோசியலி ஐயா சாருஹாசன் சொல்ல மாதிரிப்பட்ட உள்ள எதிர்ப்பு, மக்கள் மாற்றத்தை விரும்பினது, எதிர்கட்சிகள் ஒன்றிணைவுனால இடைச்ச ஒரு காஸ்ட் கன்சால்டேஷன், இந்த 6.6% வாக்கை தான் காங்கிரஸுக்கு வந்து காமராஜுக்கு வந்து வீழ்ச்சியை கொடுத்துருக்கு. 46 வந்து 40 தான் வந்திருக்கு. தான் ஹையஸ்ட் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இதுதான். ஸ்டாலினுக்கு வந்து இதுவரை ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் இருந்துட்டு இருக்குது. விக்கிரவாண்டியும் ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை தான் காட்டுது. கடன் போட்டிட்டாங்க, கள்ளக்குறிச்சி சாராய சாவை விஜய் பார்த்துட்டாருனாப்புல ஆவுன்னாங்க, ஒன்றும் நடக்கலை. அதே மாதிரி இங்கே பரந்தூர் விஜய் போயிட்டாருனாங்க, 74% வாக்குங்க எடுத்திருக்காங்கன்னா ஸ்டாலினுக்கு வந்து ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கனால தான்.
இல்ல, அதை நான் ஒத்துக்கிறேன் சார். இப்போ நீங்க கூட்டணி பத்தி பேசுறதுனால சொல்றேன். மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு காங்கிரஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு, செல்வ பெருந்தகைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க, அவர் அடுத்த கட்டமா தலைவராக நீடிப்பாரானே தெரியலன்ற ஒரு சூழல் வெளியே வச்சு பேச பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு, காமராஜர் ஆட்சி என்று எதை சொல்லுவது, அதற்கெல்லாம் ஒரு நியாயம் வேண்டாமா அப்படின்னு செல்வ பெருந்தகை தான் மறைமுகமா பேசுறாரு. செல்வ பெருந்தகை காமராஜர் ஆட்சின்னு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சியை தான் சொன்னாரு. அப்போ அது தவறுன்ற ரீதியில் தான் மாணிக்கம் தாகூர் பேசுறாரு. அப்போ உள்ளுக்குள்ளேயே முரண்பாடுகள் உருவாக ஆரம்பிச்சு எடுத்துக்கலாம் தானே?
எல்லா காலத்திலையும் காங்கிரஸில் முரண்பாடு இருக்க தான் செய்யும்.
இல்ல திமுகவுக்கு எதிரான முரண்பாடு இது?
இல்லை, திமுக போராட்டத்துக்கு ராகுல் காந்தி வந்து உட்கார்றாரு, அகிலேஷ் யாதவ் வந்து உட்கார்றாரு, மாணிக்க தாகூர் இருட்டில் இருக்கிறாரு.
அப்போ ராகுல் காந்திகிட்ட போய் அந்த போராட்டத்துக்குலாம் ஏன் இருங்கன்னு கேட்கணும். அடுத்தோட எம்பி டிக்கெட் கொடுக்க மாட்டார். அடுத்தோட எம்பி டிக்கெட் வரும்போது அங்கே யாரை பிடிக்கணும் எப்போ பிடிக்கணும்னு ஓடுவாங்க. இப்போ சும்மா பேசி விடுவாங்க. இதுக்கெல்லாம் பெரிய வேலிடிட்டி இல்லை. ஏன்னா ராகுல் காந்தியே திமுக போராட்டத்தில் வந்து உட்காரும் போது இதுக்கெல்லாம் வேலிடிட்டி இல்லை.
செல்வ பெருந்தகை
ராகுல் காந்தி செல்வ பெருந்தகையே எடுத்து கூட்டணிக்கு எதிராக பேசினாலும் வேலிடிட்டி இல்லை. காரணம், ஸ்டாலின் அகில இந்திய அளவில் மிக முக்கியமானவராக இருக்கிறாரு. என்னைக்கு மோடி அந்த பேரசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸ்ன்னு சொன்னாரோ அன்னைக்கே வந்து ராகுல் காந்தி வந்து திமுக போராட்டம், கனிமொழி இருந்தாங்க, மாணவரணி போராட்டமாக ஏதோ ஒரு சமயத்தில் நடந்த போராட்டம், யூஜிசி சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டத்துக்கு ராகுல் காந்தி அகிலேஷ் யாதவ் வந்து உட்கார்ந்துருந்தாங்க.
ஆமா எஸ்.
So matter ends there.
இல்ல, நீங்க இதுல குறிப்பிடும் போது எடப்பாடிக்கு இன்னொரு சவால் இருக்காதான் நான் கேட்கலாமா? என்ன ஒரு கேள்வினா, ஆமா, முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா திரு செங்கோட்டையன் அவர்கள் கூட உள்ளுக்குள்ள ஒரு முரண்பாட்டோட தான் பயணிக்கிறாங்க, ஒரு சின்ன உரசல் இருக்குன்றாங்க. அப்ப அதையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தை நெருக்கடியில திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்களா?
எடப்பாடியை பலகீனப்படுத்த வேண்டும், வீக்கன் இபிஎஸ்ங்கிற எங்களுடைய அந்த மோடி கிட்ட நாங்கள் எங்கள் டீம் கொடுத்த வேண்டுகோளை டெல்லி பாஜக ஏற்றுக்கிட்டதோட ரேகைகள் தெரிய ஆரம்பிச்சிட்டு. அதில் ஒன்று தான் 2024 எடப்பாடிக்கு எதிராக ஐடி வராது, இடி வராது, சிபிஐ வராதுன்னு நான் சொன்னேன். ஞாபகம் இருக்குதா? ஏன்னா மோடிக்கு எடப்பாடி சம்பந்தமாக ஒரு சில விஷயங்கள் உண்டு, அது எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அது இப்போ 2029 மோடி ஜெயிக்கணும்னா எடப்பாடியை பலகீனப்படுத்தணுங்கிற ஒரு பாலிசி டிசிஷனை வந்து எடுத்துட்டாங்க. அதனால தான் அமித்ஷா வந்து மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சசிகலா அம்மையாரை அன்னைக்கும் அன்னை தமிழிசை அம்மையார் இல்லைன்னா சசிகலா சீஃப் மினிஸ்டராக இருந்திருப்பாங்க. இன்னைக்கும் சசிகலா சீஃப் மினிஸ்டராக இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு உறுதியாக நின்ன தமிழிசை அம்மையாரே அமித்ஷா வந்து பார்ட்டி இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக எடப்பாடி பற்றி பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓவரால் என்ன முடிவெடுக்கணும்னு சொல்லும்போது எடப்பாடியை வீக்கன் பண்ணுறது தான் 2029 மோடிக்கு வெற்றி பெறதுக்கு நல்ல வியூகம்ங்கிற மோடியோட வெல்விஷர், மோடிக்காக திங்க் பண்ணக்கூடிய எங்கள் கான்டாக்ட், நாலேஜ் ஒர்க்கு, அகில இந்திய அளவில் நாலேஜ் ஒர்க்கு எல்லாமே பாரத் பதக்கு எங்ககிட்ட கேட்ட நாள்ல இருந்து ஒரு 10-11 வருஷமாக நாங்கள் 14க்கு மேலே ஒரு 10-11 வருஷமாக நாங்கள் செய்துட்ருக்கோம். பாரத் பதக்கு என்ன கன்சிடரேஷன் வாங்கிட்டு செய்கிறீங்களா வேண்டாமான்னு மோடிக்கு நாங்கள் செய்கிறதுக்கெல்லாம் கன்சிடரேஷன்லாம் ரெண்டாம் பட்சம்னு நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். மோடிக்கே தெரியும், மோடி நன்மைக்காக தான் நாங்கள் சிந்திப்போம், எங்கள் எண்ண ஓட்டங்கள் இருக்குன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். அதில் எங்களோட கருத்து வந்து 29 மோடி ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடியை 26 வீக்கன் பண்ணணும். அந்த எடப்பாடியை வீக்கன் பண்ணுங்கிற எங்கள் ஸ்ட்ராட்டஜி வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. மாநில தலைவர் அண்ணாமலையோட எண்ண ஓட்டம், செயல் எல்லாமே அதுதான்,
இல்ல, அப்படின்னா நீங்க செங்கோட்டையன் அவர்களே வந்து பிஜேபியோட ஒரு குரல்னு சொல்ல வரீங்களா? நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
அது தானே நடக்குது. எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு செங்கோட்டையனை பிஜேபி பயன்படுத்தும். எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு அவர் இருவரும் மீது ரெய்டு நடந்தது. எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு இந்தி இஷ்யூவை அண்ணாமலை எடுத்து அடிப்பார். எடப்பாடி அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் ஸ்டாண்ட் இல்லாமல் திணறுவார். ஸோ அண்ணாமலை எடுக்கக்கூடிய இந்தி இஷ்யூ, செங்கோட்டையன் இயல்பா எடுக்கக்கூடிய எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ மறைக்க எடப்பாடி இயல்பா பண்ண பாஜக பின்னாடி வருவாங்க, கண்டிப்பாக வர்றாங்க வருவாங்க, அதில் மாற்றம் இல்லை.
அது இயல்பா பண்றதுதான், அதுல அஜெண்டாலாம் இல்ல.
அதே மாதிரி ரெய்டு எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறதுக்கு தான். ஐயா மோடி ஆட்சியை நாங்கள் அமைப்போம்னு அண்ணாமலை சொல்றது, ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், டெல்லி மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து நாங்கள் வளருவோங்கிறத காட்டுறதுக்கு தான். ஆட்சியை பிடிப்போம்னு அவர் சொல்லுவார்.
பட் டெல்லி எதிர்பார்ப்பு எடப்பாடியை மூணாவது தள்ளிட்டாலே போதுங்கிறதான் டெல்லிக்கு எதிர்பார்ப்பு. எடப்பாடியை வீக்கன் பண்ணக்கூடிய அந்த அரசியல் தான் மோடி முடிவெடுத்துட்டாரு, அதுதான் நடக்குது. ஐயா மோடி ஆட்சி வரும்னு சொன்னதும் தமிழிசை அம்மையார் பாஜக ஆட்சி வரும்னு சொன்னதும் இதன் அடிப்படையில் தான் இந்த நகர்வு தான் செய்யும். செங்கோட்டையனும் இந்த நகர்வில் மிக முக்கியமான ஒரு புள்ளியாக இருப்பார். அவங்கள பொறுத்தவரை அதிமுக ஒற்றுமை, செங்கோட்டையன் சிஎம் கேண்டிடேட்டு, செங்கோட்டையன் பொதுச் செயலாளர், அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அது பிஜேபியை பொறுத்தளவில் move to weaken Edappadi Palaniswami.
ஆனால் அது செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் அதை பண்ணாங்க அப்படின்னா மற்ற கட்சிக்காரங்க ஓகே நீங்கள் பிஜேபிக்காக தான் குரலாக இருக்கிறீங்கன்னு சொல்லி அது நாளைக்கு அவர் கழகத்துக்காக நான் இருக்கிறேன், அம்மையார் ஜெயலலிதாக்காக நான் இருக்கிறேன், தலைவர் எம்ஜிஆருக்காக இருக்கிறேன்னு சொல்றதே அடிபட்டு போயிடாதா?
அடிப்படைதான் படலையாங்கிறது கால ஓட்டத்தில் நமக்கு வரும் நாட்களில் தெரியும், எந்த பக்கம் நிற்க போகிறாங்கங்கிறது நாட்களில் அது தெரியும். கண்டிப்பாக பிஜேபி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி 29ல் அவரை பாஜக கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டுக்கு இறங்கி போக வைக்கிறக்கூடிய வியூகத்தான் பண்ணுவாங்களே தவிர, இப்போ எடப்பாடி பழனிசாமியை பலப்படுத்தினா நாளைக்கு அவர் காங்கிரஸுக்கு 20 சீட்டை கொடுப்பாரு. திருநாவுக்கரசரோட தொடர்பு வச்சு எதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பார், மாணிக் தாகூர் கூட தொடர்பு வச்சு எதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பார், சுனில் கனகூலு கூட தொடர்பு வச்சு எதுவும் பண்ண முடியுமான்னு பார்ப்பார். அவர் அவர் வளர்ச்சிக்காக தான் பண்ணுவார். நான் அரசியலில் தவறுன்னு சொல்ல மாட்டேன். One must be very alert in politics, master the art of teaching எடப்பாடிட்டு அலர்ட்டாக இருங்கன்னு ravindran duraisamy தான் சொன்னான். அது சரிதான். ravindran duraisamy மோடிக்காக சொன்னவன் மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் துடி துடிச்சு சொன்னாங்கிறதும் உண்மைதாங்கிறத மோடி உணர்றாரு. அது தக்கன நடவடிக்கையாக தான் வீக்கனிங் எடப்பாடி பழனிசாமிங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் அன்னைக்கு போகுது.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி, ஓபிஎஸ் ஐயா கூட இருந்த மருதழகராஜ் ஐயாவா இருக்கட்டும் அல்லது வந்து புகழேந்தி போன்றதா இருக்கட்டும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட கொஞ்சம் விலகி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மருதழகராஜ் ஒரு பக்கம் தவெக தான் இனிமே உதயநிதி விஜய் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் போற மாதிரியான ஒரு பேச்சுகளையும் பார்க்க முடிகிறது. புகழேந்தியும் ஓபிஎஸ் விட்டு விலகிட்டார், நல்லவர் தான் அவர், வல்லவர்கள் விலகிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அரசியல் வட்டாரத்திலேயே வாழ்க்கையிலேயே தனித்து விடப்பட்டு விட்டாரா ஓபிஎஸ்?
ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாதவங்க சொல்றது தான் உதயநிதி. அது யார் சொன்னாலும் அதுதான். உங்களால் ஸ்டாலினை நிழலை கூட நெருங்க முடியல. அதில் சுத்த வீரனா சீமான் வந்து ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறத அடித்தது. என் சகோதரர் சீமான வீரம் இருக்கு, துணிச்சல் இருக்குன்னு சீமானை பாராட்டுறேன். கோழைகளின் குரல் ஸ்டாலின் நிழலை நெருங்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு குரல் தான் உதயநிதி வர்சஸ் போடுறது. ஸோ
சார் ஃபியூச்சர்ல வந்து உதயநிதி சார் பார்ட்டியோட தலைவராக மாற போறாரு.
ஸ்டாலின் இன்னும் 15 வருஷம் இருந்துட்டாப்புலன்னா அதுக்கு முன்ன மற்றவெல்லாம் போய் சேர்ந்துட்டாம்னா, கலைஞர் சாவாருன்னு நினைச்சவன்லாம் கலைஞருக்கு முன்னே போய் சேர்ந்துட்டான். நானும் என் ஃப்ரெண்டு MC Balan, AIADMK அவைத்தலைவர் இருந்தார், திமுக மாவட்ட செயலாளராக இருந்தவர், அவருக்கு அண்ணன் மகன் MCT Arunagiri MGR ரசிகன், அவனும் அப்போ சொல்லுவோம், கலைஞர் சாகுன்னு நினைக்கிறவன்லாம் கலைஞருக்கு முன்னே போய் செத்துருவாண்டா, போய் சேர்ந்துருவாண்டா, அது நான் இலசியாளர்கள் ரொம்ப நாள் வாழுவாங்கன்னு. இது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன், இந்த மாதிரி பைத்தியாரத்தனமாக பேசாதீங்கப்பா. கலைஞர் சாகுவார்னு நினைக்கிறவங்களாம் கலைஞருக்கு முன்னே போய் சேர்ந்துட்டான். அதே மாதிரி ஸ்டாலினுக்கு எதிராக இந்த மாதிரி வன்மமாட்டும் காழ்ப்புணர்ச்சியாட்டும் யாரும் பேசாதீங்க. பிதாவே இவர்களை மன்னியுங்கள், இவர்கள் செய்வது என்ன என்பது அறியாதவர்கள்ங்கிற பைபிள் வாசகத்தோட இவங்களை முடிச்சிடுறேன் நான்.
ஓகே, அதான் கேட்குறேன். அப்போ அப்படியா விஜய் பக்கம்லாம் போயிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் ஐயா கூட இருந்தவங்களே ஏன் அவர் மகனே கூட விஜய்கிட்ட பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ ஓபிஎஸ் அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன?
ஓபிஎஸ் வந்து வெளியேறினனால எடப்பாடிக்கு வந்து 33% 13% ஓட்டு வந்து நஷ்டம், அது தெளிவு. பட் ஓபிஎஸ் வந்து அந்த கட்டத்துக்குள்ளே பிஜேபிகிட்ட ஒரு 5-6 சீட்டு வாங்கி நின்றுருக்கணும். அதுதான் ஒரு ஃபோல்ஸாக காட்டியிருக்கலாம்.
அவர் பண்ண தப்பு.
பட் களத்துக்குள்ளே ஒரு சீட்டில் நின்று அதிமுக டெபாசிட் எழுத்த வச்சுட்டாரு. அவருக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, ஒரு அக்செப்டன்ஸ் இருக்குது. அதில் அவர் வந்து எடப்பாடிக்கு எதிரான ஒரு அரசியலில் செங்கோட்டையன் கூட இணைஞ்சு அவருக்கு ஒரு ரோல் இருக்கலாம்,
ஓ, அப்படி இன் ஃபியூச்சர்ல இருக்கலான்றீங்க.
கண்டிப்பாக இருக்கலாம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம். இன்னும் சந்திக்கலாம்.